இப்போ பாருங்கள், நம்ம வீட்டில் 5 வகையான தோசை கலர் கலராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். தேங்காய் பால் தோசை, பீட்ரூட் தோசை, தக்காளி தோசை, புதினா மல்லி தோசை, மஞ்சள் தூள், பெப்பர் தூள், சால்ட்டு போட்டு தோசை மஞ்சள் கலரில். இப்போ பாருங்கள், 5 வகையான கலர் கலராக தோசை இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீட்டில் பார்த்திங்கன்னா ஒரு 5 வகையான தோசை செஞ்சுக்கலாம். கலர் கலராக நம்ம தோசை செய்யலாம். கலர் கலரானா நம்ம சத்தான தோசை தான். அது எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். நான் இப்போ ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன், வாங்க பார்க்கலாம். இது ரெட் கலர் தோசை. நம்ம என்ன கலர்னால் ரெட், சாரி, இது பிங்க் கலரில் வரும் தோசை, ரோஸ் கலரில் வரும். வாங்க பார்க்கலாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ நம்ம ஒரு பீட்ரூட் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன சீரகம் அரைச்சி போட்டு நம்ம நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ பீட்ரூட் நல்லா அரைச்சிட்டு நான் வடிகட்டிட்டேன். இப்போ அது கூட நம்ம பீட்ரூட் தோசைக்கு கொஞ்சம் தோசை மாவு கலந்துக்கலாம். மாவு கலந்தாச்சு. இப்போ தோசை பாருங்கள், நம்ம சூப்பரான பீட்ரூட் தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். கலர் கலராக குழந்தைங்க செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம இன்னொரு ரெசிபி பார்ப்போம். இப்போ ரோஸ் கலரில் தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த கலர் பார்க்கலாம். தோசை நம்ம கொத்தமல்லி தோசை செஞ்சுக்கலாம். கொத்தமல்லி புதினா ரெண்டுமே கலந்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு, ஒரு பூண்டு, ஒரு பச்சை மிளகா. இப்போ இதை பேஸ்ட் அரைச்சிக்கலாம். இப்போ கொத்தமல்லி, புதினா, ஒரு பச்சை மிளகா, ஒரு பூண்டு அரைச்சாச்சு. நம்ம இப்போ இந்த பக்கம் தோசை மாவு கலக்கலாம். இது பச்சை கலர் தோசை, க்ரீன் கலர் தோசை. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம், சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா கலந்துட்டோம். கொத்தமல்லி புதினா தோசை நல்லா கலந்துட்டோம். இப்போ எடுத்து ஊற்றிக்கலாம். வாங்க பார்க்கலாம். இப்போ சூப்பராக இருக்கும். இதில் எல்லாமே நம்ம சத்தான தோசை தான் ஊற்றுறோம். பாருங்க, பிள்ளைங்களும் குழந்தைங்க பார்த்திங்கன்னா கலர் கலராக இருந்தாலும் இது விரும்பி சாப்பிடுவாங்க. எதுனே தெரியாமல் இதுக்கு ஒரே ஒரு சட்னி கூட தேவையில்லை. நம்ம எல்லாமே காரசாரமாக தான் செய்கிறோம். இப்போ நம்ம நல்லா தோசை திருப்பி போட்டுட்டோம். நல்லா வேகட்டும் மொறு மொறுன்னு, அதுக்கப்புறம் எடுத்துக்கலாம். இப்போ சூப்பரான நம்ம கொத்தமல்லி புதினா தோசை ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் ரெடி ஆயிடுச்சு. நம்ம அடுத்தது பார்க்கலாம். அடுத்த தோசை கலரில் பார்க்கலாம். நம்ம அடுத்தது மூணாவது தக்காளி தோசை செஞ்சுக்கலாம். ரெட் கலர் தோசை செஞ்சுக்கலாம். தக்காளி தோசைக்கு நான் ஒரு தக்காளி, பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நம்ம மிளகாப்பொடி சேர்த்துக்கலாம், தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா உப்பு போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம ரெட் கலர் தோசை சுடுறதுக்கு நம்ம தக்காளி பேஸ்ட்டை அரைச்சிட்டோம். இப்போ நம்ம மாவோட கலந்துக்கலாம். இப்போ தக்காளி பேஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுட்டோம். இப்போ நம்ம ஒரு தோசைக்கேற்ற மாவு கலந்துக்கலாம். இப்போ ரெட் கலர் தோசை ரெடியாக போகுது. இப்போ நம்ம ரெட் கலர் தோசை தக்காளி தோசை ஊற்றிக்கலாம். சூப்பரான தோசை நம்ம இப்போ நல்லா வேகட்டும். சுற்றி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம ரெட் கலர் தோசை, தக்காளி தோசை நம்ம திருப்பி போட்டுட்டோம். இப்போ நம்ம நல்லா மொறு மொறுன்னு ஆனோன்னா எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராகவும் ரெட் கலர் தோசை நமக்கு தக்காளி தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த தோசை ரெடி பண்ணிக்கலாம். நாலாவது தோசை. நாலாவது தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் தோசை. நம்ம தேங்காய் பால் வச்சு செய்ய போகிறோம். தேங்காய் நான் ஒரு துண்டு எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் பால் தோசை எப்போ செஞ்சாலும் நீங்கள் வந்து பூண்டு சேர்த்துக்கோங்க, நல்லா ஜீரண சக்தியாகும். நம்ம பெருங்காயத்தூள் இல்லை பூண்டு சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்சிக்கலாம், பாலில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா தேங்காய் பால் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வடிகட்டிட்டு மாவு கலக்கிக்கலாம். இப்போ நான் நல்லா வடிகட்டிட்டேன். இந்த மாதிரி இந்த சக்கையை லைட்டாக எடுத்து விட்டுக்கோங்க, போதும், ரொம்ப இருக்க வேண்டாம். ஏன்னா நமக்கு ஃபஸ்ட்டு பால், ஏன்னா தோசை தானே ஊற்ற போகிறோம் இல்லையா, ஒரு தோசை தான், அதனால் போதும். இப்போ தேங்காய் பால் தோசைக்கு நம்ம மாவு சேர்த்துக்கலாம். மாவு சேர்த்துட்டு கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் பால் தோசைக்கு இந்த மாதிரி நல்லா மாவு கரைச்சி வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம எடுத்து ஊற்றிக்கலாம். நல்லாயிருக்கும் இந்த தேங்காய் பால் தோசை. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நல்லா வேகட்டும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ தேங்காய் பால் தோசை நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சூப்பரான தேங்காய் பால் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நல்லா மொறு மொறுன்னு வரும் பாருங்கள். தேங்காய் பால் தோசை ரெடி ஆயிடுச்சு. எடுத்து 4 வகையான தோசை செஞ்சுட்டோம். நம்ம அடுத்த முக்கியமான தோசை என்னென்னு பார்த்தீங்கன்னா கடைசியான தோசை. இது ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. நமக்கு வந்து கொஞ்சம் நல்லாவும் இருக்கும், தோசையும் பார்க்குறது கலராகவும் இருக்கும், விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து இது அரிசி மாவு, நம்ம இட்லி மாவு ஒரு கரண்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இது மங்களகரமாக நம்ம கடைசியில் மஞ்சள் தோசை சூப்பராக இருக்கும். அந்த தோசை நீங்கள் சாப்பிட்டு அதில் மஞ்சள் மட்டும் கலக்க மாட்டோம், நம்ம கொஞ்சம் பெப்பர் தூள் கலந்துக்கலாம். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். இப்போ மஞ்சள் கலரில் தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை ஊற்றிக்கலாம். இது நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மிளகுத்தூளோடு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இந்த மஞ்சள் கலர் தோசை சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வேகட்டும், எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ பாருங்கள், நம்ம தோசை நல்லா பிரட்டி போட்டுட்டோம். சூப்பராக மொறு மொறுன்னு வந்தோடனே எடுத்துக்கலாம். இப்போ இங்கே 4 வகையான தோசை ரெடி ஆயிடுச்சு. இப்போ தோசை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பரான நமக்கு மஞ்சள் மிளகு தோசை கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம வீட்டில் 5 விதமான கலர் கலர் தோசையாக நல்லா சத்தான தோசை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இல்லை பிரேக்ஃபாஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கலர் கலராக 5 வகையான தோசை ரெடி பண்ணியிருக்கோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸு நமக்கு முக்கியமான மஞ்சள் கலர் தோசையில் பார்த்திங்கன்னா எல்லோ கலரில் மஞ்சள் மிளகுத்தூள் பெப்பர் தூள் போட்டு செஞ்சுருக்கிறோம். இது வந்து தேங்காய் பால் தோசை. இது வந்து ரோஸ் கலரில் வந்து பீட்ரூட் தோசை. அது வந்து தக்காளி சில்லி பவுடர் போட்டு பூண்டு போட்டு அரைச்சி தக்காளி தோசை. அது வந்து புதினா மல்லி பச்சை மிளகாய் பூண்டு போட்டு தோசை. இது எல்லோ கலர் பெப்பர் போட்ட தோசை. இதுதாங்க இன்றைக்கி நம்ம வீட்டில் 5 வகையான தோசை. நமக்கு 5 வகையான ரெசிபி செஞ்சு தோசையை ஒரே நாள் நீங்கள் ஒரு வாரத்துக்கு 5 நாளைக்கு தேவையான தோசையை நம்ம எதிர்பார்த்தோம் அப்படின்னா டக்குன்னு இந்த மாதிரி செஞ்சுருங்க. சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் கலர்ஃபுல்லாக இருக்குன்னு சின்ன சின்னதாக குட்டி குட்டியாக கூட நீங்கள் ஊற்றி கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இதனோட லிங்க்கு பார்த்திங்கன்னா பெரிய வீடியோவில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.